ஹலோ மக்களே, welcome back to my channel. So நிறைய பேர் வந்து pg trb எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் அது. ஸோ இதில் இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பிக்குன்னே வந்து ஃப்ரீயாகவே வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் ஒரு ரெண்டு சேனல் பற்றி சொல்கிறேன். ஸோ அந்த ரெண்டு சேனல்லையுமே வந்து ஆல் மேஜர்ஸ்க்கும் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது எந்த சேனல், நீங்கள் அதில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது, ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pg trb எக்ஸாமுக்கு இப்போ தான் நியூவாக வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து படிக்கிறதுக்கு பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து எப்படி படிக்கணும், கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம வந்து அதிகமாக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்தா தான் நமக்கு வந்து கொஷின்லாம் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு மெத்தட் வந்து புரியும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய டெஸ்டெல்லாம் அட்டன் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் சிலபஸில் உள்ள எல்லா யூனிட்டுமே வந்து படிச்சிருங்க. ஸோ அதுக்கு யூடியூப்லேயே இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கிளாஸ் எல்லாம் வந்து எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த மேஜர் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எந்த மேஜருக்கு வந்து ஃப்ரீ கிளாஸஸ் இருக்குது, யூடியூப் சேனல் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் மேஜரை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் யூடியூப் சேனல்லாம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஓனாக படிக்கிறதுக்கும் ஒரு யூடியூப் சேனலில் கைட் பண்ணி படிக்கிறதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா புதுசாக படிக்கிறவங்களுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து யாராவது சொல்கிறத கேட்டு படித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எந்த மேஜருக்கு வந்து சேனல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பிக்குனே வந்து ஃப்ரீயாகவே வந்து டெஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ இது ரொம்பவுமே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது எந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமி. ஸோ இவங்க தான் வந்து ஃப்ரீயாகவே வந்து டெஸ்ட் கொஷின் பேப்பர்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஒரு மாடல் கொஷின் பேப்பர், ஓகேங்களா? பிஜிடிஆர்பிக்குன்னு மாடல் கொஷின் பேப்பர் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அது வந்து நீங்கள் எப்படி வந்து அவங்களுடைய அந்த மாடல் கொஷின் பேப்பரை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் சேனல் லிங்க்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டால் போதும். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா எல்லா மேஜருக்கான சிலபஸ்லாம் வந்து ஆல்ரெடி சென்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் ஒன் பை ஒன்னாக வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பர் 9176055568, ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் எல்லா மேஜருக்கான சிலபஸ் ஆல்ரெடி வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு சிலபஸ் வேணும் அப்படின்னாலும் அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலும் வந்து ஷேர் பண்ணுவோம், கொஷின் பேப்பரும் ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணிக்கலாம், கொஷினை அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா அவங்க மாடல் கொஷின் பேப்பர் தான் வந்து சென்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ ஓகே, இப்படி தான் இந்த அளவுக்கு தான் கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். ஸோ அதனால் வந்து எல்லோரும் ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு டெஸ்ட்டெல்லாம் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து first channel Aatchi Tamil IAS academy. So next எந்த சேனலில் வந்து ஃப்ரீயாக இந்த மாதிரி டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய சேனல், ஸோ இந்த channel future reason study centre தான். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா அவங்க பெய்ட் பேட்சும் வச்சுருக்காங்க ஆல் மேஜருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட்டும் வைக்கிறோம். நீங்கள் டெலகிராம், அதுக்குன்னு டெலகிராம் செப்பரேட்டாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மேஜருக்கும் தனித்தனியாக டெலகிராம் சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் அவங்க கிளாஸும் வந்து எடுத்திருக்காங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் பெய்ட் பேஜில் ஜாயின் பண்ணி படிக்கிறதா இருந்தாலும் படிக்கலாம். அப்படி இல்லை நான் ஃப்ரீயாக டெஸ்ட் கொஷின் பேப்பர் மட்டும் அட்டன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக டெஸ்ட் கொஷின் பேப்பர் மட்டும் என்ன பண்ணிக்கலாம், அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இவங்களுடைய கொஷின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தரமாக எடுத்திருக்கோம், தரமாக எடுக்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு சண்டே அன்னைக்கும் உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் டெலகிராமில் ஷேர் பண்ணிடுவோம். ப்ளஸ் ஓஎம்ஆரும் வந்து அவங்க ஷேர் பண்ணிடுவாங்க, ஆன்சர் கீயும் கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் கிடையாதுங்க. ஸோ ஆஃப்லைன் தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஓஎம்ஆர் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஸோ அது இப்போதையிலேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணப்போ தான் எக்ஸாம் அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், 3 மணி நேரத்தில் ஃபாஸ்ட்டாக உங்களால் ஆன்சர் பண்ணலாம். ஸோ அதனால் இப்போதையிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க ஓஎம்ஆர் ஷீட்டில். ஓகேங்களா? ஸோ இவங்க ஓஎம்ஆர் ஷீட்டும் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை டவுன்லோட் போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு இவங்க கொடுக்கக்கூடிய கொஷின் பேப்பரை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இவங்களுடைய வீடியோஸ் ஒன்று நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அதை போயிட்டு பார்த்துட்டு அது அந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் தான் ஒவ்வொரு மேஜருக்கான டெலகிராம் சேனல் தனித்தனியாக இருக்குது. ஸோ உங்களுடைய மேஜர் ஏதோ அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த ரெண்டு சேனல்லையுமே ஃப்ரீயாகவே வந்து டெஸ்ட் கொஷின் பேப்பர் தராங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் கொஷின் பேப்பர்லாம் அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது பிஜிடிஆர்பி சம்மந்தமாக தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.